ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மேல்மலையனூர் ஆதிபராசக்தி கோயிலுக்கு போகிறோம். போகிற வழியில் சும்மா ஒரு சின்னதாக ஒரு டிஃபன் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நிறுத்தினோம். அந்த இடத்துல இந்த கோயிலை பாருங்கள், சூப்பராக இருக்குது கோயில். மலைக்கு கீழே அற்புதமாக. வாங்க காய்ஸ், வீடியோவில் போகலாம். உள்ளே எடுத்துன்னு போகிறேன். கோயில் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா பாருங்கள், அம்மன் எப்படி காட்சி கொடுக்குறாங்க பாருங்கள். வேறு லெவலில் இருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா மலையை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். மலைனா கோயில் நல்லா இருக்குது. இந்த மாதிரி கோயிலுக்கு யாராவது வந்தீங்கன்னா இந்த இடத்த விசிட் பண்ணலாம். பாருங்கள், பொங்க வைக்கிறதுலாம் இடம் சூப்பராக இருக்குது இடம். பையனை பாருங்கள், அந்த குரங்கை பார்த்துட்டு எவ்வளோ ஜாலியாக இருக்கான்னு.
இது மலை மலையை வாங்கிட்டீங்களா? சரிங்க. ஆ, மலையை வாங்கிட்டீங்க. செஞ்சு என்ன இது முட்டத்தூர் மலையா?
ஆஞ்சநேயர் கோயில், அப்படியே ஆஞ்சநேயரை பாருங்கள். இடமே சும்மா சூப்பராக இருக்குதுங்க. நல்லா அமைதியாக நின்று சாப்பிட்லாம், சாமி கும்பிடலாம். விநாயகர் கோயில். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.